Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மல்கியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக ஞாபக புஸ்தகம் ஒன்று இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஞாபக புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய பெயர் இருக்கும் பொழுது நம்மை எப்பொழுதும் அவர் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். யாருடைய பெயர் இந்த ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கும் என்றால் ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள், கர்த்தருடைய நாமத்தை தியானிக்கிறவர்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? உலகத்திற்கு பயப்படுகிறது அல்ல, கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்கணும். வேதாகமத்தில் ஒரு குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. கொர்நேலியுவின் குடும்பம் கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருந்தார்கள். ஆகையால் தான் கர்த்தரால் அவர்கள் நினைவு கூறப்பட்டார்கள். அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த குடும்பத்திலே ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொடுத்தார். இந்த நாளை நான் விசுவாசத்தோடு சொல்றேன், மற்றவர்கள் கூட நம்மை ஞாபகத்தில் வைக்காமல் இருப்பார்கள். சில பேர் சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கு போன உடனே நான் உன்னை ஞாபகத்தில் வச்சு உனக்கு நான் அந்த வேலையை வாங்கி கொடுத்துருவேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் அங்கே போன உடனே அவர்கள் மறந்துவிட வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் கிறிஸ்துவுக்காக நிற்கும் பொழுது, அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய பெயர் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய பெயர் அதில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய பெயர் எங்கே எழுதினாலும் எழுதாவிட்டாலும் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூர்ந்து நமக்கு வேண்டிய பிரதிபலனை அவர் தர வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கூட இருந்தவனை பார்த்து சொல்றான், எப்பா நீ விடுதலை ஆகும் பொழுது என்னை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அவன் மறந்துட்டாங்க, கூட இருந்தவன் மறந்துட்டான். ஆனால் என் கர்த்தர் மறக்கவில்லை. ஏனென்றால் யோசேப்பினுடைய பெயரை அவர் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், சில பேருடைய வாழ்க்கையில் அவர்கள் உங்கள் பெயரை அவங்க மறந்திருக்கலாம், அல்லது உங்கள் பெயரை அவங்க நீக்கி இருக்கலாம். ஆனால் உங்கள் பெயர் நீக்கப்படாத ஒரு இடமாய் எந்த இடம் இருக்கிறது தெரியுமா? அவருடைய ஞாபக புஸ்தகம். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நம்முடைய பெயரை அவர் எழுதி வைத்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சோர்ந்து போகாதீங்க.
கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். அவருடைய நாமத்தை குறித்து நாம் தியானிப்போம். நம்முடைய பெயரை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய உள்ள கைகள் அவர் வரைந்து வைத்திருக்கிறார். அவர் ஞாபகத்தில் வைத்திருக்கிறதுனால நீங்களே மறந்தா கூட என் கர்த்தர் மறக்க மாட்டார். அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து நீங்களே மறந்தா கூட என் கர்த்தர் மறக்க மாட்டாருங்க. உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை, உங்களுக்கு வேண்டிய அற்புதங்களை, உங்களுக்கு வேண்டிய அதிசயங்களை அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையால் நம்முடைய பெயர் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபை நம்மை நடத்துவதாக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே ஞாபக புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.